அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் முருங்கைக்காயில் நிறைய பயன்கள் இருக்குது. எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் இல்லாத ஒரு குழம்பை நாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. எந்த குழம்பு நம்ம வைக்கிறதா இருந்தாலும் நிச்சயமாக கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் ஒரு எவர் கிரீன் காய்கறி தான் நம்ம சொல்லணும். எப்படி நம்ம எம்ஜிஆர் சாரை பார்க்கும்போது எல்லாருக்குமே பிடிக்குது, எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். அவரை பார்த்தாலே அவர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை, பற்று, அவர் மேலே அவர் சொல்கிற கருத்துக்கள் மேலே மக்கள் எல்லாருக்குமே இன்ன வரைக்கும் ஒரு பெரிய அபிப்பிராயம் அவர் மேலே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் என்றைக்குமே நம்மளுடைய மனசில் நீங்காத இடம் பெற்றிருக்க ஒரு சிறப்பான ஒரு காய்கறிகள். இந்த கத்திரிக்காயில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள் நிறைய இருக்கும். ஆரோக்கியம் நிறைந்த ஒரு காய். இதயம் ஆரோக்கியத்தை மற்றும் இதய நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்குது. மூளையோட ஆரோக்கியத்தை நமக்கு சீர்படுத்தி கொடுக்கறதும் இந்த கத்திரிக்காய் தான். மேலும் ரத்தத்தில் இருக்கிற இரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்களையும் இது குணப்படுத்துகிறது. சருமத்தை பாதுகாக்கிறது அப்படின்றது. பூஞ்சை தொற்றுகள்லாம் எதிர்த்து போராட இந்த முருங்கைக்காய் பயன்படுகிறது. முருங்கைக்காயில் இருக்க விதைகளை எல்லாருமே சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா இரத்த சோகை, இந்த மாதிரி மூட்டு வலி, இதய சம்மந்தப்பட்ட நோய்கள், சர்ம ஆரோக்கியம், சிறுநீரகத்தில் ஆரோக்கியம், இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு ஆரோக்கியத்துக்கும் நோய்களை தடுப்பதற்கும் இந்த முருங்கைக்காயில் இருக்க விதைகள் பயன்படுகிறது. ஆக உடலில் இருக்க நோய்கள் எதுவானாலும் சரி பண்ணக்கூடிய ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வச்சு இப்போ நான் ஒரு காரக்குழம்பு சிம்பிளாக பண்ண போகிறேன். பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் அமக்கலம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு 2 கடுகு போட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி, நம்ம காரக்குழம்பு புளி வந்து சூடு. அதனால் 2 வெந்தயம் போட்டுட்டு சீரகம் இருந்தால் போடுங்க, ஒரு மிளகு போட்டால் போதும், வாசனையாக இருக்கும். கொஞ்சோண்டு நீங்கள் பெருங்காயத்தூளை முதல்ல போட்டாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் கடைசியாக சில பேர் இறக்கும் போது போட்டு மல்லி கொத்தமல்லி போட்டு இறக்குவாங்க, அப்படி போட்டாலும் பரவாயில்ல, உங்கள் சௌகரியம் தான், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்குங்க. கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சுனா ஒரு துளி அளவு கொஞ்சோண்டு சால்ட்டு, தூளுப்பு போட்டு நல்லா வதக்கினிங்கன்னா சீக்கிரமாக பொன்னிறமாக வந்துடும். ஏன்னா இது ஒரு கேட்டலிஸ்ட்டு உப்பு, அந்த சூடை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுனால உப்பை போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து 4 பூண்டு பல் நீங்கள் தட்டி போட்டாலும் பரவாயில்ல, முழுசாக போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தோலை எடுத்துகிட்டு போடுங்க. அதே மாதிரி தக்காளியை போட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தக்காளியை சீக்கிரமாக எடுத்து வெளியில் வச்சுடுங்க சமைக்க போகிறதுக்கு. ஏன்னா அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வதங்கி வராது. கத்திரிக்காய் முருங்காயை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிஞ்சிக்கோங்க. நான் இப்படி தான் அரிவேன் எங்கள் வீட்டில். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி அரிஞ்சு நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெறும் தண்ணி, புளி தண்ணியை ஊற்றக்கூடாது, வெறும் தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள் உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. உப்பு, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் போட்டு தண்ணியை திட்டமாக அந்த காய் முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும், நிறைய வேண்டாம். ஊற்றி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு காய் முதல்ல நல்லா வேகட்டும். வெந்த பிறகு புளியை ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கு பிறகு நல்லா ஊற வச்சு அந்த புளியில் கண்டிப்பாக ஓடு இருக்கும், மண் இருக்கும். ஏன்னா பல கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் அந்த புளி நம்மளுக்கு பேக்கெட் பண்ணி வருது. நீங்கள் அவங்க கஷ்டங்களும் புரிஞ்சுக்கணும். புளியை நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணி நல்லபடியாக எடுத்து அதை நம்ம குழம்புல ஊற்றி கடைசியாக ஊற்றி நம்ம 2 கொதி வந்த பிறகு இறக்கணும். இறக்கின பிறகு நீங்கள் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு எண்ணெய் விடாமல் அந்த தூளை போட்டு இறக்குனீங்கன்னா கூட நல்ல வாசனையாக இருக்கும். இதுதான் குழம்பு. இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. சாதாரணமாக நீங்கள் வச்சாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும், அருமையாக இருக்கும். எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அடுப்பில் செஞ்சால் இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கேஸ் அடுப்போ அடுப்போ இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு செய்யுங்க. நல்ல ஆரோக்கியம் இருக்குது. காய்கறிகள் எல்லாத்துக்குமே நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குது. நிச்சயமாக நீங்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய வேலைகள் இருக்குது, இருந்தாலும் சமைக்கிறது உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறது நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான்.